இன்று நாம் 2024ஆம் ஆண்டின் மிக முக்கியமான 100 பொது அறிவு வினா விடைகளை தொகுத்து வழங்கியுள்ளோம். 2024ஆம் ஆண்டு என்பது இலங்கை அரசியலிலும் சரி, உலக அரசியலிலும் சரி, மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்த ஒரு ஆண்டு. எனவே வரவிருக்கும் இலங்கை அதிபர் சேவை பரீட்சை மற்றும் ஏனைய போட்டிப் பரீட்சைகளில் இந்த ஆண்டின் நிகழ்வுகள் குறித்து அதிக கேள்விகள் கேட்கப்பட வாய்ப்புள்ளது. இந்த தகவல்களை தவறவிடாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோவிற்குள் செல்வதற்கு முன்னால் எமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியம். இப்போது வினாக்களுக்குள் செல்லலாம். இலங்கை செய்திகள், ஸ்ரீலங்கா 2024. 2024 இல் நடைபெற்ற இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றவர் யார்? அனுரகுமார திசாநாயக்க. இலங்கையின் 17வது நாடாளுமன்ற தேர்தல் எப்போது நடைபெற்றது? நவம்பர் 14, 2024. 2024 பொதுத் தேர்தலில் இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக ஒரு கட்சி பெற்ற அதிகப்படியான இடங்கள் எத்தனை? 159 இடங்கள். தேசிய மக்கள் சக்தி என்பிபி. இலங்கையின் தற்போதைய பெண் பிரதமர் யார்? கலாநிதி ஹரிணி அமரசூரிய. 2024 இல் இலங்கையின் புதிய சபாநாயகராக நியமிக்கப்பட்டவர் யார்? அசோக ரன்வல. இலங்கை அரசாங்கம் 2024 இல் அறிமுகப்படுத்திய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை எது? ENIC. 2024 ஆசிய கிண்ண மகளிர் கிரிக்கெட் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற நாடு எது? இலங்கை. 2024 இல் இலங்கைக்கு வருகை தந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் யார்? வோல்கர் டர்க். வோல்கர் டர்க். இலங்கையில் 2024 இல் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய ஒன்லைன் பாதுகாப்பு சட்டம் எது? Online safety act. 2024 இல் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட முக்கிய அறிக்கை எதை குறித்தது? நாட்டின் பொருளாதார மீட்சி மற்றும் கடன் மறுசீரமைப்பு. சர்வதேச அரசியல், இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் 2024. 2024 அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றவர் யார்? டொனால்ட் ட்ரம்ப். பிரித்தானியாவின் புதிய பிரதமராக 2024 ஜூலையில் பதவியேற்றவர் யார்? கியர் ஸ்டார்மர். கேர் ஸ்டார்மர். 2024 இல் நேட்டோ அமைப்பில் 32வது நாடாக இணைந்த நாடு எது? ஸ்வீடன். இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாக 2024 இல் பதவியேற்றவர் யார்?
நரேந்திர மோடி. 2024 G-20 உச்சிமாநாடு எங்கு நடைபெற்றது? பிரேசில், ரி டி ஜெனிரோ, நிரோ. மெக்சிகோவின் முதல் பெண் ஜனாதிபதியாக 2024 இல் பதவியேற்றவர் யார்? கிளாடியா ஷீன்பாம். 2024 இல் பிரிக்ஸ் அமைப்பில் புதிதாக இணைந்த நாடுகள் எவை? எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம். 2024 இல் ரஷ்யாவின் ஜனாதிபதியாக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விளாடிமிர் புடின். இந்தோனேசியாவின் புதிய ஜனாதிபதியாக 2024 இல் பதவியேற்றவர் யார்? பிரபோவோ சுபியாந்தோ. 2024 இல் பிரான்சில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முன்னிலை பெற்ற கூட்டணி எது? இடதுசாரி கூட்டணி, நியூ பாப்புலர் ஃப்ரண்ட். விளையாட்டுச் செய்திகள், ஸ்போர்ட்ஸ் 2024. 2024 கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகள் எங்கு நடைபெற்றன? பாரிஸ், பிரான்ஸ். 2024 T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற நாடு எது? இந்தியா. 2024 ஒலிம்பிக் பதக்கப் பட்டியலில் முதலிடம் பிடித்த நாடு எது? அமெரிக்கா. 2024 யூரோ கோப்பை யூரோகப் கால்பந்து தொடரை வென்ற நாடு எது? ஸ்பெயின். விம்பிள்டன் 2024 ஆடவர் ஒற்றையர் பட்டத்தை வென்றவர் யார்? கார்லோஸ் அல்காரஸ். 2024 கோபா அமெரிக்கா கால்பந்து தொடரை வென்ற நாடு எது? அர்ஜென்டினா. 2024 இல் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்த முக்கிய இந்திய வீரர்கள் யார்? விராட் கோலி, ரோஹித் சர்மா, ரவீந்திர ஜடேஜா. T20 I ஷு 2024 Paralympic போட்டிகள் எங்கு நடைபெற்றன? பாரிஸ். செஸ் ஒலிம்பியாட் 2024 இல் தங்கம் வென்ற நாடு எது? இந்தியா, ஆடவர் மற்றும் மகளிர் இரு பிரிவுகளிலும். 2024 இல் ஓய்வை அறிவித்த டென்னிஸ் ஜாம்பவான் யார்? ரஃபேல் நடால். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், சயன்ஸ் டெக் 2024. 2024 இல் ஏவப்பட்ட உலகின் முதல் மரத்தால் ஆன செயற்கைக்கோள் எது? லிக்னோசெட், ஜப்பான். ஷு நிலவில் வெற்றிகரமாக தரையிறங்கிய ஜப்பானின் முதல் விண்கலம் எது? SLIM, Smart Lander for Investigating Moon. Shu apple நிறுவனம் 2024 இல் வெளியிட்ட புதிய VR சாதனம் எது? ஆப்பிள் விஷன் ப்ரோ. 2024 இல் ஏவப்பட்ட ஐரோப்பாவின் மிகப்பெரிய ஏவுகணை எது?
ஏரியான் 6. எந்த நாட்டின் விண்கலம் 2024 இல் செவ்வாய் கிரகத்தின் புதிய வரைபடத்தை வெளியிட்டது? அமீரகம், ப்ரோ. உலகின் முதல் AI மென்பொருள் பொறியாளர் என அழைக்கப்படுவது எது? டேவின். 2024 இல் பூமியை தாக்கிய மிக வலிமையான சூரிய புயல் எந்த மாதத்தில் ஏற்பட்டது? மே 2024. மனித மூளையில் முதல் முறையாக நியூரலிங்க் சிப் பொருத்தப்பட்ட ஆண்டு எது? 2024. 2024 இல் கூகுள் அறிமுகப்படுத்திய அதிநவீன AI model எது? ஜெமினி 1. 5. சீனா நிலவின் தொலைதூர பகுதியிலிருந்து மண் மாதிரிகளைக் கொண்டு வர அனுப்பிய விண்கலம் எது? சங்கி 6.
விருதுகள் மற்றும் கௌரவங்கள், அவார்ட்ஸ் 2024. 2024 நோபல் அமைதி பரிசு பெற்ற அமைப்பு எது? நிஹோன் ஹிதான்கியோ, ஜப்பான். 2024 இல் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வென்றவர் யார்? ஹான் காங், தென் கொரியா. 2024 ஆஸ்கார் விருதில் சிறந்த திரைப்படமாக தேர்வானது எது? ஓப்பன்ஹைமர், ஆப்பன்ஹைமர். 2024 இல் மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் வென்ற விக்டோரியா கிஜர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? டென்மார்க். 2024 இல் புக்கர் பரிசு வென்ற எழுத்தாளர் யார்? சமந்தா ஹார்வி, நாவல் ஆர்பிட்டல். பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு 2024 யாருக்கு வழங்கப்பட்டது? Daron Acemoglu, Simon Johnson, James A. Robinson. 2024 இல் தாதா சாகேப் பால்கே விருது பெற்றவர் யார்? மிதுன் சக்கரவர்த்தி. உலகின் சிறந்த விமான நிலையமாக 2024 இல் தேர்வானது எது? ஹமாத் சர்வதேச விமான நிலையம், கத்தார். 2024 இல் ராமோன் மக்சேசே விருது பெற்ற இந்தியர் யார்? சோனம் வாங்சுக் உட்பட ஐந்து பேர். 2024 இல் ஏபெல் பரிசு, கணிதத்திற்கான நோபல் வென்றவர் யார்? மைக்கேல் தலகிராண்ட்.
2024ஆம் ஆண்டின் முக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த 100 வினாக்களும் உங்கள் பரீட்சை தயாரிப்புக்கு ஒரு வலுவான அடித்தளமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களுக்கும் உதவுங்கள். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள கல்வி சார்ந்த வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்ததொரு முக்கியமான பாடப்பகுதியுடன் உங்களைச் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.